இங்கே பாருங்கள், உங்களுக்கு துவாரபாலகரை காட்டுறேன். நட திறக்கிறத பாருங்கள். மூலஸ்தானம், இப்போ மூலஸ்தானம் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். நீங்கள் அமாவாசையில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தினமும் பூஜை, தினமும் தினமும் ஐயாவுக்கு அபிஷேகங்கள், ஆராதனை, நெய்வேத்தியங்கள் படைச்சு கொண்டே தான் இருக்காங்க. பகவானுடைய திருக்கடாட்சத்தில் எத்தனையோ பேருக்கு திருமாங்கல்யங்கள் நடந்திருக்கு, குழந்தை பேர் கிடைச்சிருக்கு, ஏராளமான வரங்களை அள்ளி தரவர் இவர். இவர் சுவாமிகள் வேடியப்ப சுவாமின்னு இவர் ராஜாவாக வாழ்ந்தவர். இவருடைய மூலஸ்தானத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இவருக்கு நேர் முகமாக பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு சாமி காவலுக்கு வெளியே உட்காந்துருக்காரு. இப்போ இவருக்கு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூலஸ்தானத்தை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலோக சிலைகள். நீங்கள் இதையும் அமாவாசையில் அலங்காரத்தோடு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நார்மலாக நான் காட்டுறேன் பாருங்கள். விநாயகர் எல்லா இங்கே வந்து ஒன்பது ஒன்பது விநாயகர்கள் இருக்காங்க. இவங்க தான் வேடியப்ப சுவாமியோட தங்கச்சி வேடியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க தான் வேடியம்மன். பாருங்கள், வேடியம்மன் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இவர் தான் நம்ம சாஸ்தா ஐயப்ப சுவாமிகள். இவர் வேடியப்ப சுவாமியோட உற்சவ மூர்த்தி. இவர் முருகர். இப்படி இது வந்து நம்மளுடைய மண்டபம். இந்த மண்டபத்துக்கு நேர் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, கருப்புசாமி வேடியப்ப சாமிக்கு காவலாக இருக்கார். நீங்கள் அமாவாசை நாளில் பார்க்கும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு நார்மலான நாளில் உங்களுக்காக நான் எல்லாத்தையும், ஏன்னா பக்தர்கள் கேட்டிருக்காங்க, ஐயா ஐயா அமாவாசை நாளில் ஒரு மாற்றமாக தெரியுது, திருவிழா கோலத்தில் எங்களுக்கு நார்மலான நேரத்தில் காட்டுங்க ஐயான்னு கேட்டிருக்காங்க. இவர்தான் கருப்புசாமி, கோட்டை கருப்புசாமி, கோட்டை சங்கிலி கருப்புசாமி இவர். அது இப்போ இங்கே பாருங்க, இப்படி இருக்குது நம்ம கோயிலுடைய உள்நுழைவு. இப்போ இதில் வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர், பாவம் போக்கும் பஞ்சமுக விநாயகர் இவர் இருக்காரு. இப்போ இவரை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு மேலே பாருங்க மூணு கலசம் வச்சிருக்கு. இது வலது. அதே போல் இடதுல பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் இங்கே இருக்காரு. மொத்தம் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூன்றரை மூணே முக்கால் அடியில் இருக்காங்க எல்லாரும். அப்படியே இப்போ நம்ம சுற்றி வரோம் பாருங்க. நிறைக்குறை பெட்டி இருக்குது, நிறைக்குறை பெட்டி இருக்குது, அலுவலகம் இருக்குது, மடப்பள்ளி இருக்குது. இங்கே எல்லாருக்கும் நல்ல ஆர்வ வாட்டர் இருக்குது. இங்கே பாருங்க, அறிவிப்பு போர்டு. இது நம்மளுடைய ஆலயத்துடைய அறிவிப்பு போர்டு இதுதான். அடுத்த மாதம் அமாவாசை பாருங்க. வருகின்ற அமாவாசை தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி. அன்னைக்கு சிறப்பு யாகம் பிரத்திங்கரா தேவி யாகம். யார் சாப்பாடு போடுறாங்க அப்படின்றத பாருங்க. ராஜேஷ்குமார் ஒய்ஃப் ஆஃப் ரம்யா குடும்பத்தினர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சாப்பாடு போடுறாங்க. இது ஸ்பீக்கர் பாக்ஸு.
நம்மளுடைய மேல் மண்டப கூரைகளை பாருங்க. அங்கே ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்கு. இது அணையாத தீபம். உங்களுக்கு இதை பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இருக்கணும். இந்த தீபம் இதுவரையிலும் அணைஞ்சதில்லை. இது அணைஞ்சிருச்சு அப்படின்னா யாராவது இறக்க போறாங்க அப்படின்றது. இது அணையா மகா தீபம். இது அற்புதமாக எரிஞ்சு கொண்டிருக்குது. இது நம்ம குண்டம். நீங்க பார்த்துருப்பீங்க அமாவாசையில. நான் உங்களுக்கு கோவிலை சுத்தி காட்டுறேன் இன்னைக்கு. இது நம்மளுடைய பாருங்க செடி வளர்ப்பு மையம். அருமையா இருக்கும். நேராக கன்னிமூல கணபதி இருக்காரு. நான் அதை உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். இங்கிருந்து பார்த்தா கோபுர தரிசனம் உங்களுக்கு அருமையா தெரியும், அற்புதமாக. இதெல்லாம் வெத்தலை கொடிகள், கொடிகள்லாம் எப்படி ஏறிட்டு இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு இந்த வழியிலையும் போய் காட்டுறேன், உங்களுக்கு அந்த வழியிலையும் வந்து காட்டுறேன் பாருங்க. அப்படியே அற்புதமானது. இந்த வழியில நான் வந்து காட்டுறேன். இங்க இது வந்து பார்த்தீங்கன்னா குருஸ்தலத்துக்கான போகிற வழிகள். இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையும் பிச்சை எடுக்கிறோம் இல்லையா, இதுதான் இந்த காங்கிரீட் போடுறதுக்காக தான். காங்கிரீட்டை போட்டோம் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு இடமாக மாறும். இதான் குருஸ்தலம். குருஸ்தலம் இது எனக்கான அறைகள். இங்கே ஒரு சிம்மாசனம் இருக்கு, இங்கே ஒரு பீடம் இருக்கு பாருங்க. இரட்டை விநாயகர், சங்கு, என்னுடைய என்னை பெற்றெடுத்த என்னுடைய தகப்பனாருடைய புகைப்படம் இது. என்னுடைய தாயார். கடவுள் உன்னை உழைக்காமல் பிழைக்கச் சொல்லவில்லை, இந்த வாசகத்தை எழுதி இங்கே வச்சிருக்கணும். இது நான் நூற்றி எட்டு நாள் நிர்வாண தீட்சன்னு சொல்லக்கூடிய ஏகபத்தினி சன்னியாசி தீட்சத்தை பெற்று நூற்றி எட்டு நாள் நான் அமர்ந்த போது எடுத்த புகைப்படம். இது என்னுடைய அறை. இது நான் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர்கள். சரியா? இது குருஸ்தலத்துக்கு நேர்முகம். இப்போ இவர் தான் குரு தட்சிணாமூர்த்தி. குரு தட்சிணாமூர்த்தி நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, கன்னிமூல கணபதியை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு. இவர் குரு தட்சிணாமூர்த்தி. இந்த கன்னிமூல கணபதி அங்கிருந்து முன்ன காட்டினேன் செடியில். இப்போ நான் அங்கிருந்து வரப்போகிறேன். உங்களுக்கு எப்படி வரேன்னு பாருங்கள். இந்த கடகால் நோண்டும் போது ஒரு விநாயகர் கிடைச்சிது. இந்த விநாயகர் சிலையை நீங்களே பாருங்கள், ஆச்சரியம் ஊட்டும். இது வெள்ளை இருக்க செடிங்கிறது. இங்கே நிறைய எலி இருக்கும். இது இந்த சைடில் பார்த்தா விநாயகர் சிலையாக தெரியும். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அம்மன் சிலையாக தெரியும். நாம் சொன்னோம் இல்லையா, கன்னிமூல கணபதி அங்கே பாருங்க. அழகாக இந்த இதில் நுழைஞ்சு போனோம் அப்படின்னா இதில் அப்படியே அற்புதமான மேலே கோபுர தரிசனம். அப்படியே உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா பாருங்க, பூங்காக்குள்ளே அப்படியே போகிறோம். இது விநாயகருடைய கன்னிமூல கணபதி விநாயகருக்கு நம்ம போயிட்டுருக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா பசுமாடு நம்ம கோவிலுக்காக பால் தினமும் பசுமாடு வந்து பால் கறந்து தினமும் அபிஷேகம் செய்திருந்த அந்த பசுமாடு லட்சுமியோட சமாதி இது. இங்கே வந்து மனிதர்களுக்கு மட்டும் ஜீவசமாதி அல்ல, நல்ல மனமுள்ள ஜீவராசிகளுக்கும் இங்கே ஜீவரா ஜீவசமாதி கொடுக்க சொல்லி ஐயாவுடைய உத்தரவு. பாருங்க, கன்னிமூல கணபதி நேர் முகமாக இருக்கிறாரு. இவருக்கு நேர் முகத்துல பூங்கா அங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே குரு தட்சிணாமூர்த்தி. இதுதான் தலைவிருச்சிகம். இங்கே பாருங்க, இந்த தலைவிருச்சிகத்தை காட்டுறேன். அற்புதமான வேப்ப மரம், அமைதியான சூழல்ல இது அசையறத பாருங்க. இங்கே தான் நம்மளுடைய மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு இருக்காரு. மகாவிஷ்ணு அற்புதமாக இருப்பார். அருமையாக இருக்கிறார் பாருங்க, அருமையா இருக்காரு. இவருக்கு நேர் முகத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் இருக்காரு. இவர் ரெண்டு பேரும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நீங்க பிரம்மா, குரு தட்சிணாமூர்த்தி, குரு மகாவிஷ்ணு, குரு பிரம்மா இருக்காரு. இங்க பாருங்க, இதெல்லாம் கடினமான உழைப்புல மக்களுடைய வேர்வையால உருவான இது ஆலயம். இந்த ஆலயத்தை நிறைய பேர் எண்ணற்ற எண்ணங்களால நல்ல மனதோடு வளர்த்திட்டு வராங்க. இவங்க தான் நம்ம தாய் துர்க்கை அம்மன். இவங்க தான் துர்க்கை அம்மன். அவங்களுக்கு பாருங்க கலசம் வச்சிருக்காங்க துர்க்கை அம்மன். இப்போ நம்ம புத்தம்மாவை சுற்றி வரோம், சுற்றி வர போகிறோம். இங்கே ஒரு வேப்ப மரம், பெரிய வேப்ப மரம். குழந்தை இல்லாதவங்க, மாங்கல்யம் இல்லாதவங்க தொட்டில் கட்டுறது, அப்புறம் மஞ்சள் கயிறு கட்டுறது. இது இங்கே ராகு கேது தோஷம் உள்ளவங்கலாம் சுற்றி வருவாங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா, இந்த புத்து பார்த்தீங்கன்னா விநாயகருடைய அமைப்பில் இருக்கும். அம்மனுடைய உருவத்துலேயும் பின்னால் வந்து முதுகு தண்டுலாம் வந்து வளைஞ்சி நம்ம விநாயகருடைய உருவத்தில் இருக்கும். உங்களுக்கு இது சேலைலாம் கட்டியிருக்கிறனால தெரியல. இது ஆதி புத்து. இது வந்து புத்தீஸ்வரி, ஆதி புத்தீஸ்வரி அப்படின்னு பேர் இவங்களுக்கு. இங்கே இருக்காங்க பாருங்க. இது அற்புதமாக வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே சிவன் ஆலயம் சோமஸ்கந்தர் அப்படின்னு நம்ம இங்கே உருவெடுத்திருக்கிறோம். இவங்களுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருக்கு பாருங்க. மேலே இருக்கா கோபுரம் மேலே இருக்கு உங்களுக்கு. அது தூரமாக போய் நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, இதுதான் சோமஸ்கந்தர். சோமஸ்கந்தர் அற்புதமாக விநாயகர், சிவன், பார்வதி, முருகன் அன்போடும் அரவணைப்போடும் குடும்ப ஒத்துமைக்காக பிரஷ்ட பண்ணது எல்லாமே பகவான் அருள்ல சொல்லி. இது கழிவறை. வந்து தங்குறவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பெரிய அளவுக்கு கழிவறையெல்லாம் கட்டி வச்சிருக்கு. கழிவறை, குளியலறை அந்த மாதிரி. இப்போ நம்ம இது இந்த மண்டபத்தையும் பாருங்கள். இதெல்லாம் நம்மளுடைய காளைகள், பசுமாடுகள் கட்டக்கூடிய இடம். நம்ம இப்போ எல்லாமே வேறு இடத்துக்கு கொடுத்துருக்குறோம். காரணம் என்ன, பராமரிப்புக்காக நம்ம இதில் வரோம். இதெல்லாம் மண்டபத்தை சுற்றி இந்த ஏக மண்டபம் இது. இங்கே நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு பாருங்கள். நவகிரகங்கள் ஃபுல் எல்லாமே ஒன்பது நவகிரகங்களும் அமைஞ்சிருக்கு.
நீங்கள் பாருங்கள், அமாவாசை நாளில் ஒரு மாற்றத்தில் தெரியும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஐயா எங்களுக்கு தனிப்பட்ட நாளில் நம்மளுடைய ஆலயத்தை சுற்றி காட்டுங்க. இதெல்லாம் கமிட்டி உறுப்பினர்களுடைய அவங்களுடைய பெயர்கள். மொத்தம் நம்மளுடைய கமிட்டியில் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு பேர், இப்போ ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க, நூற்றி எண்பது பேர் சேர்ந்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம தயார் பண்ணக்கூடிய பொருட்களின் விவரம். இதெல்லாம் நம்ம தயார் பண்ணக்கூடிய பொருட்களின் விவரம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கப்படும். சிலது இதில் எழுதாமல் இருக்கேன், அது விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்கேன். குருவேஸ்வரனும். இப்போ இந்த வருடத்துடைய பஞ்சாங்கப்படி அமாவாசை தேதிகள். ஏன்னா காலண்டரில் வந்து பார்த்திங்கன்னா பகல் இருக்கிறத போட்டுருவாங்க, இரவு இருக்கிறத போட மாட்டாங்க. இங்கே வந்து நமக்கு இரவு எப்போ அமாவாசை தொடங்குதோ அப்போ தான். இப்போ நம்ம வெளியே போக போகிறோம். வெளியே பாருங்கள், வெளியே ஒரு கஜலட்சுமி, உள்ளே ஒரு கஜலட்சுமி. அதே மாதிரி இங்கே நம்ம கருப்புசாமி இங்கே இருக்கிறாரு. இது இந்த கேட், நம்ம வெளியே போகிறோம். இவர் இங்கே அற்புதமாக இருக்கார். இதெல்லாம் ஏகத்துக்கான விரவுகள் அற்புதமாக. இங்கே எல்லாமே விவசாய நிலங்கள் நம்ம கோவிலை சுற்றி இருக்குது. இப்போ நம்ம வெளியே வரோம். வெளியே பாருங்கள், வெளியே அமைப்புகள், அர்ச்சகருடைய அலைபேசி எண், நம்மளுடைய ஆலய விதிமுறைகளை பக்த கோடிகள் கவனத்திற்கு. அந்த கவனம் நான் வந்து தப்பாக போட்டிருக்காங்க, எதுவும் நினைக்க வேண்டியதில்லை. இது அற்புதமாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். என்னென்ன விதிமுறை, எப்படி ஆடை கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுடைய தவசித்தர் ரகசியம் சேனலுடைய சிம்பிள் இது. நம்மளுடைய பீடத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிரமேடு டைப்பில் இருப்பார். அதுக்கு அடியில் தான் கருப்பன் உட்காந்து காவல் இருக்காரு. கருப்பனுடைய கையில் பாருங்கள் கத்தி, கருப்பு சாமி. எல்லா இடத்துலையும் வேப்ப மரமே அதிகமாகவும் இருக்குது. இது ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் கோ ஆண்டியப்பட்டி அப்படின்றது தான் நம்ம ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் தான் நம்மளுடைய ஆலயத்துடைய பேர். இப்போ இங்கே வெளியே ரோடு பாயிண்டில் பாருங்கள், ரோடு ரோடு மேலே தான் கோவில், எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. ரோடு பாயிண்டில் கோவில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி இருக்காங்க. இந்த அங்காள பரமேஸ்வரி வந்து என்ட்ரன்ஸ், இவங்க தான் எல்லாத்துக்கும் இங்கே ரோடு மேலே உட்காந்து எல்லாத்தையும் வர்றவங்களுக்கு சரியான ஒரு விலாசத்தை கொடுக்குற அம்மா இவங்க. ரொம்ப அற்புதமாக இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரே நிலையாக பார்க்குற என் தாய் அங்காள பரமேஸ்வரி. இப்போ நம்ம இந்த மகா மண்டபத்தை தயார் பண்ணி கொடுத்தவங்களுடைய குடும்ப பேர் இங்கே இவங்க பாருங்க, இவங்க தான் புதுக்கோட்டை மாவட்டத்துக்காரங்க தான் நம்மளுக்கு இந்த முனியப்பனுடைய மொத்த மண்டபத்தையும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் பெரிய புகழ் பெற்று வாழணும்னு இறைவனை வேண்டிக்கலாம். இங்கே வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லவங்க தான் உள்ளே வர முடியும். நல்லவங்க இல்லை அப்படின்னா வெளியே போக முடியும். இதுதான் ஆதி முனீஸ்வரர். இவர் பாம்புக்குள்ளே ஆற்றங்கல் ஆற்றுக்குள்ளே போய் தண்ணியில் முழுகி மூன்று கல் எடுத்து ஆதியில் முனீஸ்வரனாக வணங்கினது இங்கே இருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அமாவாசையில் பூட்டு போடுறது. இந்த க கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, வேலை கிடைக்கல, கொடுத்த பணம் கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பூட்டு போடுற இடம் இங்கே தான். இங்கேயும் பாருங்கள் வேப்ப மரம். எல்லா இடத்துலையும் வேப்ப மரமே முதன்மையாக இருக்குது. ஏன்னா இது வந்து வேப்ப மரமே இங்கே அடையாளத்துக்கானது. அப்பேற்பட்ட ஒரு இடம். இந்த திருப்பதி முனியப்பனுக்கு நம்ம உள்ளே போக போகிறோம். இவருடைய பேர் திருப்பதி ஸ்ரீ மகா முனியப்பன். இது கை கால் கழுவுற இடம். இங்கே கழுவிட்டு தான் உள்ளே வரணும். எல்லா இடத்துலையுமே கேமரா பொருத்திருக்காங்க. எந்த ஒரு நிலையம் இல்லாமல் நல்ல ஒரு நிலையாட. இப்போ நம்ம முனியப்பனோட கோவிலுக்கு உள்ளே போக போகிறோம். நுழைவாயில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பாருங்கள் நுழைவாய்வு. இங்கேயும் மூணு கலசம் இருக்குது. இதெல்லாம் விவசாய நிலம் தான். சுற்றி எல்லாம் விவசாய நிலம் தான். இங்கேருந்து சிட்டின்னு சொல்லக்கூடிய அரூர், அரூருக்கு வந்து மூன்றரை கிலோமீட்டர், அதாவது நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான். இப்போ நம்ம முனியப்பனுடைய கேட் பாருங்கள் எப்படி அமைச்சிருக்காங்க. இந்த செட்டு போட்டவங்களுடைய உபயம் இது. அவ்வளோ அற்புதமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்க தான் ரொம்ப அழகாக செய்து கொடுத்தாங்க. எல்லாருடைய குடும்பங்களும் அமோகமாக வாழ, அதாவது ஒரு ஆன்மீக சேவை செய்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்னு அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பொது தொண்டு செய்யக்கூடிய இடத்துல நிறைய வில்லங்கங்களை சந்திக்க வேண்டி வரும். இதுதான் நம்மளுடைய மகா திருப்பதி முனியப்ப சுவாமி. இவர் வந்து கல்லில் இவர் வந்து எட்டே முக்கால் அடியில் இருக்கார். இவர் இந்த எட்டே முக்கால் அடியில் நம்ம ரெண்டு அடி கீழே புதைச்சிருக்கோம். மீதி ஆறே முக்கால் அடியில் இருக்கார். ஏன் ரெண்டு அடி புதைச்சோம் அப்படின்னா, பின்னாடி இருக்கிற சிமெண்டால் உருவான இந்த சிலை இருபத்தோரு அடி, அவர் கொஞ்சம் மறைஞ்சிருவார் அப்படின்றதுக்காக நம்ம இவரை உள்ள ரெண்டு அடி இறக்கணும். இந்து மதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதம் என்பது போர்வு தான். இருந்தாலும் இந்து மதத்தில் போலீஸு, இராணுவ வீரர்கள் இவர்களெல்லாம் வச்சு வழிபடுறது உண்டு. காரணம் ஏன்னா, ஊரை காக்கும் போலீஸுகளும் நாட்டை காக்கும் இராணுவங்களும் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஊரும் நாடு நகரங்களும் சிறப்பாக பாதுகாப்பாடு இருக்கும் என்பதற்காக முனியப்ப சாமி இடத்துல எப்போதுமே போலீஸுகளை வச்சு நம்ம வழிபடுறது. இவர் நல்ல உயர் அதிகாரி. இவர் நாங்கள் இந்த இடத்துல எப்போதுக்கும் போலீஸுக்கும் தினம் பூஜை, தினமும் சாப்பாடு வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூதங்கள் வந்து முனியப்ப சாமியை தூக்கி பிடிச்ச மாதிரி வடிவம் அமைச்சிருக்காங்க. கீழே பெயிண்ட்லாம் எவ்வளோ ரசனையோடு அடிச்சிருக்கோம். ஏன்னா இது ஒவ்வொன்றும் இறைவன் சொல்லப்பட்டு எனக்குள்ள இது உதயமாகி நம்ம செய்கிறது. முனியப்ப சாமியோட வாள் உரை, அவருடைய தலை கவசங்கள், அவருடைய எல்லாமே பாருங்கள், அவருடைய பாதங்கள் ஒவ்வொன்றும் நுணுக்கமான முறையில் நம்ம வடிவமைச்சிருக்கோம். அவருடைய சிங்கத்து மேலே காலை வச்சு, அவர் கையை தொட மேலே வச்சு ஆக்ரோஷமாக அருவாளை தூக்கி எவ்வளோ ஒரு வடிவானமாக ராஜாவாக அவர் காட்சி கொடுக்குறாரு.
எப்பேற்பட்ட நிலையிலும் இங்கே வந்தால் உடல் சோர்வுகள் ஓடி போய் மன நிம்மதி கிடைச்சி நிறைய பேர் மனமாற்றம் இல்லாமல் உயிரை போக்கிக் கொள்வது, ஆசை பாசங்கள் வருவது தான் உண்டு அனைவருக்கும். ஆனால் அந்த ஆசை பாசங்களை எதுக்காக கொண்டு போகணும்? மரணத்துக்காக கொண்டு போகணும். என்னால் மறக்க முடியல, என்னால் எதுவும் செய்ய முடியல, என்னால் இயல முடியல, எனக்கு மரணம் ஒன்றே நிச்சயம்னு மரணத்தை எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்கலாமா மரணம்? அன்பால் மாற்ற முடியாதது ஏதாவது இருக்குதா? அன்பால் மாறாதது ஏதாவது இருக்கா? பண்பால் மாறாமல் எது வேண்டுமானாலும் இருக்கும், ஆனால் அன்பால் மாறாமல் எதுவும் இருக்காது. அப்பேற்பட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு கரையிற மாதிரி அவர்களுடைய கடன் எல்லாம் கழிஞ்சிருன்றதுக்காக உப்பு அம்மா கிட்ட கொட்டுவாங்க அமாவாசை நாளில் வந்து. அமாவாசை பெரிய அளவுக்கு இங்கே விசேஷமாக நடக்கும் ஒவ்வொரு அமாவாசையும். இங்கே பாருங்க, வில்வ மரம் எல்லாம் இருக்குது அற்புதமாக. இதெல்லாம் பாருங்க, இந்த பதிவு பாருங்க. அதனால் அன்பால் எப்போதும் எதையும் சாதிக்க முடியும். இது மூங்கில் மரம், துளசி மரம், கோயில் என்ட்ரன்ஸில் பாருங்கள். அப்புறம் இங்கே ஒரு விசேஷத்தை காட்டுறேன். இந்த வேப்ப மரம் தான் தானாக வளர்ந்தது. கூடவே பார்த்தீங்கன்னா அரச மரமும் தானாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அரச மரமும் தானாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆதியோட அண்ட சராசரமும் இறைவன்தான் எல்லாமே. எல்லாரும் அன்பால் வாழ்ந்து அன்பால் நம்ம பயனடையணும். அன்பு என்ற ஒரு வார்த்தை பெரிய சொத்து. இந்த அமாவாசையில் உற்சவ மூர்த்திகள் உட்கார்ற ஊஞ்சல், இதுதான் ஊஞ்சல். கீழே இறக்கிடுவாங்க, கீழே இறக்கி தான் உட்கார வைப்பாங்க. மண்டபம் பாருங்கள். இந்த ஹோல்ஸ் விட்ருக்காங்க இல்லையா, அந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்ம வந்து கலசம் பார்க்குவாங்க. ஜனங்க வந்து கலசம் பார்ப்பாங்க. அது வழியாக தான் கலசம் பார்ப்பாங்க. இப்போ நம்ம கோவிலெல்லாம் சுற்றி காட்டணும். ரொம்ப பார்த்த மக்கள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் ஒரே சிந்தனையாக இருந்து எவரையும் ஏமாற்றாமல் யாருக்கும் எதிர்ப்பு இல்லாமல் எல்லாம் நம்மளால் முடிந்ததை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து நம்ம வாழணும்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் இறைவனோடு சேர்ந்து வாழுங்க. இறை தொண்டு என்பது பெரிய மகா தொண்டு. அப்பேற்பட்ட தொண்டுகளை செய்து என்றென்றும் தீர்க்க ஆயுளோடு வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். குருவே சரணம். குருப்பியோ நமக.